நாம் இன்று பார்க்கக்கூடிய தொழில்நுட்பம் பார்த்தீங்கன்னா, விவசாயம் செய்வதற்கு முன் நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற பற்றி பார்க்கலாம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
ஐயா இப்போ என்னென்ன பயிரெலாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க? நீங்கள் என்ன பயிர் செய்கிறீங்க?
கம்பு சோளம்.
கம்பு சோளம். நீங்கள் கம்பு மெயினாக போட்டுக்கிறீங்க, மீதி வேறு பயிரை குச்சி வச்சுக்கிறீங்க.
நானும் கம்பு சோளம் அதில் குச்சி.
நீங்கள் கிழங்கு குச்சி வச்சுக்கிறீங்க.
நான் கிழங்கு குச்சி.
நீங்கள் ஐயா இந்த மாதிரி நம்ம வச்சுருக்கிறோம் இல்லையா?
நான் கிழங்குச்சி கம்பு சோளம்.
நம்ம இது வந்து ஏன் இந்த மாதிரி தேர்வு செஞ்சீங்க இந்த மாதிரி பயிரை?
கம்மியாக செலவாகும் தான்,
நம்ம கம்மியாக செலவாகும், இந்த பகுதிக்கு நல்லா வரும் அப்படிங்கிற பிரச்சனை, அதிகமாக ஆட்கள் செலவெல்லாம் இல்லை அப்படின்னு நினச்சி தான் ஆரம்பிச்சுக்கிறீங்க இல்லையா?
நல்லா வரும். கம்மி இல்லை.
ஜென்ரலாக ஒரு விவசாயம் செய்வதற்கு முன் நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம எந்த ஒரு பயிர் செஞ்சாலும் சரி, நம்ம காட்டில் அந்த பயிர் நல்லா வருமா, நம்ம மண் தண்ணிக்கு அது வருமா அப்படின்னு முத முதற்கண்ணு முதற்கட்டமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மண்ணையும் தண்ணி என்ன பண்ண தண்ணி என்ன பண்ணணும், ஆய்வு செஞ்சுக்கணும். அப்போ என்ன பண்ணணும், நம்ம காட்டில் என்ன சத்துலாம் இருக்குது, என்ன சத்து இல்லை, நம்ம தண்ணி நல்ல தண்ணியா இல்லை உப்பு தண்ணியா அப்படி தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், பயிர் செய்யவே நம்ம போகணும்.
ம்.
முதற்கண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பயிர் செய்கிறோம்னு வச்சுக்குவேன், அந்த பயிருடைய ஒரு பத்து வருஷத்தோட டேட்டா பேஸ் வச்சுக்கணும். நம்ம இந்த பயிர் என்ன ரேட்டுக்கு அதிகபட்சமாக வித்துச்சு, அது எதன் காரணமாக அதிகபட்சமாக விலை போச்சு, இல்லை க கம்மியாக விற்கிதுன்னா எதன் காரணமாக கம்மியாக விற்கிது அப்படி தெரியணுமா இல்லையா? எல்லாம் போடுறாங்கன்னு நாம் செய்யக்கூடாது. ஒரு பயிர் வைக்கிறதுக்கு முன்னால் அந்த பயிரோடைய காஸ்ட், இப்போ நீ கம்பு போட்டிருக்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும், கம்பு பத்து வருஷம் டேட்டா பேஸ் எடுத்துக்கணும். இந்த பத்து வருஷத்தில் கம்பு எப்போல்லாம் அதிகமாக இருக்குது, எப்போல்லாம் குறைஞ்சிருக்குது, அதுக்கு என்ன காரணம், தண்ணி அதிகமாக மழை பெஞ்சு போச்சா, இல்லை வறட்சியால் அதிகமாக போச்சா, கம்மி, அந்த எதை காரணமாக தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணணும் இல்லையா?
வறட்சி வேலை தான் அதிகம்.
அப்போ என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு மண் தண்ணியெலாம் ஆய்வு செஞ்சு இந்த ஜோனுக்கு இந்த கிளை இந்த பருவத்துக்கு வருமா வராதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது எந்த பயிர் போடுறோமோ அந்த பயிருடைய விலை நிலவரம் விலை நிலவரம் பற்றி தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அந்த பயிருக்கு என்னென்னலாம் பூச்சி நோய் வரும், என்னென்ன சத்து தேவை, அது அடிப்படையான நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு பயிர் செஞ்சாலுமே இதுக்கு என்னென்னலாம் பூச்சி நோய் வரும், சத்து தேவை, அது எப்படி நம்ம இருக்கிற பொருளை வச்சு மேனேஜ் பண்ணலாம், இடுப்புகளின் செலவை குறைப்பதற்கு உண்டான தொழில்நுட்பத்தை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். மூன்றாவது, இது எங்கே விற்க போகிறோம் அது தெரியணுமா இல்லையா? இடைத்தரகர்கள் விற்கிறோமா, இல்லை டைரெக்டாக மில்லுக்கே விற்கிறோமா, இல்லை டைரெக்டாக கஸ்டமருக்கு விற்கிறோமா அப்படிங்கிறத மேட்ரு தெரிஞ்சுக்கணும் நம்மக்கிட்ட. அதுக்கடுத்து என்ன தெரிஞ்சுக்கணும், இது எங்கே விற்கலாம்னு சொன்னோம் இல்லையா? இப்போ உழவர் சந்தை இருக்குது, ஒழுங்குமுறை விற்பனை கூட இருக்குது, கவர்மெண்ட்ல இதெல்லாம் இருக்குது இல்லையா? இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், நம்ம பயன்படுத்திக்கணும். நம்ம அங்கே போய் அணுகி கேட்கலாம், என்கிட்ட இந்த மாதிரி கம்பை வந்து என்கிட்ட ஒரு அஞ்சு டன் இருக்குது, ரெண்டு டன் இருக்குது அப்படின்னு என்ன பண்ணலாம், கேட்டீங்கன்னா என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குது, நான் கொண்டாந்து கொடுத்தா விற்று தருவீங்களா அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுவாங்க, விற்று தருவாங்க.
ரேட்டு என்ன ஏதுன்னு
அதுக்கடுத்து என்ன பண்ணலாம், இ மார்க்கெட்னு சொல்கிறாங்க இல்லையா, இல்லை நாமளே நேரடியாக விற்பனை செய்கிறதா இருந்தால் டவுனில் கொண்டு போய் விற்கலாம். இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுறதுக்கு தெரியும். இந்த இடையாக இருந்தால் தான் என்ன பண்ணணும், நம்ம விவசாயத்தில் உள்ள இறங்குனா நம்ம என்ன பண்ணுவோம், நிற்க முடியும். இப்போ பக்கத்து காடுக்கிறவங்க செய்கிறாங்க, இந்த ஊரே எல்லாம் செய்கிறாங்க, நானும் செஞ்சேன், அப்படி செய்யலாமா?
ஆ இல்லை, லாஸ் தான் வரும்.
அப்படிலாம் பண்ணால் லாஸ் தான் வரும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு பயிரை செய்ய தயார் செய்ய தேர்வு செய்து நம்ம பயிரிடுறதுக்கு முன்னால் இந்த டேட்டா பேஸ்லாம் கம்பல்சரி வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து விற்கவே இல்லைங்க, என் பொருள் விற்கவே இல்லை, அப்போ என்ன பண்ணலாம், மதிப்பு கூட்டி விற்பனை செய்ய தெரியணும். இப்போ கம்பை மதிப்பு கூட்டுறதுனா என்னென்ன சொல்லுங்கள். கம்பு போட்டேங்க உங்கள் காட்டில், இப்போ நேரடியாக கொண்டு போய் விற்க தெரியும். ஒன்று சந்தையில் விற்பீங்க, இல்லைன்னா எங்கேயே வந்து வாங்கிட்டு போய் வியாபாரி. வேறு என்ன மாதிரிலாம் விற்கலாம் அதை? இப்போ அந்த மாவாக அரைச்சி விற்கலாம் இல்லையா, தோசை மாவுக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை கம்பு களி கிண்டுவாங்க, அது மாதிரி பண்ணுவாங்க. இல்லை அதே என்ன பண்ணலாம், சாப்பாட்டுக்கும் பயன்படுத்தலாம்.
சாப்பாட்டுக்கு அனுப்பிக்கலாம்.
அதுக்கு அடுத்தது அதையே வந்து என்ன கூழாக காசலாம்.
கூழாக காய்ச்சலாம், கூழாக காய்ச்சலாம்.
அதுக்கடுத்து வந்து உருண்டையாக சேர்ந்து என்ன பண்ணலாம், ஸ்வீட் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்தி பண்ணால் இதெல்லாம் மதிப்பு கூட்டி விற்பனை செய்யுது. நீ ஒரு கிலோ வந்து இன்றைக்கி ஒன்று ஐம்பது ரூபாய் ரேட்டு போயிட்டு இருக்குது இல்லையா, நாற்பத்தஞ்சு டு ஐம்பத்தஞ்சு அறுபது ரூபா வரலும் போயிட்டு இருக்குதுன்னா இன்றைக்கி ரேட்டு. அதுவே நீ மதிப்பிடும்போது ஒரு கிலோ எவ்வளோ விற்கும், இரநூறு முந்நூறு நானூறு ஐநூறு விற்கலாம். ஆனால் அந்த தொழில்நுட்பத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது என்னென்னா, இது முடியாத பட்சத்தில் அதுவும் நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தால் என்ன பண்ணலாம், ஈஸியாக மதிப்பீடு விற்பனை செய்யலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன். இதுக்கு என்ன ம உரம்லாம் போட்டிங்களா? அதுக்கு உரமும் போடல, பூச்சி நோய் மருந்து எடுக்கல இல்லையா, அப்போ என்ன எருவு மட்டும்தான் போட்டிருக்கிறீங்க.
அதெல்லாம் வரல. எரு எடுக்கல, எருவு மட்டும் போட்டுட்ருக்கோம்.
Very good. அப்போ என்ன பண்ணலாம், நம்ம என்ன பண்ணலாம், இயற்கை இதாங்க இல்லையா, ஆர்க ஆர்கானிக் முறையில் தான் நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் வாங்கிட்டோம்னா அது மதிப்பு கூட்டுறது. அதெல்லாம் அதெல்லாம் ஒன் ஒன் டைப் ஆஃப் வந்து மதிப்பு கூட்டுறது தான். நம்ம பொருளை வந்து ஈஸியாக விற்க விற்பனை செய்யலாம்.
விற்கலாம்,
இப்போ என்னோட இந்த பொருள்லாம் இருக்குதுங்க அப்படின்னு நீங்கள் வாட்ஸ்அப்புலையோ டெலகிராம் குரூப்லையோ ஃபேஸ்புக்லையோ இந்த மாதிரி போட்டிங்கன்னா என்ன பண்ணுவாங்க, உங்களை தேடி வந்து வாங்கிக்குவாங்க. அந்த மாதிரி இப்போ இன்றைக்கி நிறையா டெக்னாலஜி வந்துருக்குது இல்லையா, அதை நம்ம பயன்படுத்தலாமா இல்லையா?
பயன்படுத்தலாம்.
ம் வெரி குட். இந்த மாதிரி தான் நம்ம ஒரு விவசாயம் செய்வதற்கு முன்னால் இந்த அடிப்படையான கருத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், நிற்க முடியும் விவசாயத்தில். அதே மாதிரி பயிர் காப்பீடு அதெல்லாம் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஆடு மாடுலாம் வச்சுருக்கீங்க, எல்லாம் வச்சுருக்கீங்களா?
இருக்குது.
ஆடு மாடுலாம் வச்சுருக்கீங்கன்னா என்ன பண்ணலாம், அதுக்கெல்லாம் வந்து இன்சூரன்ஸ் செய்யலாம், நம்ம பயிருக்கு காப்பீடு செய்யலாம். செய்யும்போது என்ன பண்ணணும், தொடக்க வேளாண்மை கூட்டுறவங்களையோ இல்லைன்னா வந்து இ சேவை மையத்திலேயே போய் பதிவு செஞ்சுக்கலாம். அது பெரிய விஷயமே இல்லை காப்பீடு செய்கிறது. ஆனால் அது என்ன பண்ணணும், அதுக்கு முன்னால் இந்த வருவாய் கிராமத்துக்குள்ள என்னென்ன கிராப்லாம் நோட்டிஃபை ஆகிருக்குது, அந்த கிராப்பை வந்து நம்ம காப்பீடு செய்யலாமான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம செஞ்சோம்னா என்ன பண்ணலாம், இந்த மாதிரி வறட்சியாக வருது இல்லை அதிக வெள்ளமாக வந்துச்சுன்னா என்ன பண்ணலாம், மேனேஜ் பண்ண முடியும் ஈஸியாக இல்லையா?
ஆ.
அதுக்கு தான் இது. அதனால் விவசாயம் நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி பேசிக் டேட்டா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா விவசாயத்தில் நிலை பெற முடியும். எனவே அனைத்து விவசாயிகள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.